அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அவைகள் பல உள்ளன. அவற்றில் சில கடமைகளை நான்கு சொல்கிறேன். ஒரு முஸ்லீம் நோயுற்றால் அவரிடம் சென்று நலம் விசாரித்தல். இரண்டாவது கடமை, அவர் இறந்துவிட்டால் ஜனாசாவை பின்தொடர்வது. மூன்றாவது கடமை, அழைத்த விருந்தை ஏற்றுக்கொள்வது. நான்காவது கடமை, சலாமுக்கு பதில் கூறுவது. ஐந்தாவது கடமை, தும்மினால் யா ரஹ்மக்குமுல்லாஹ் என்று கூறுவது. ஆறாவது கடமை, தன் விரும்புவதையே சகோதரருக்கும் விரும்புவது, தன் வெறுக்கும் ஒன்றை மற்றவருக்கும் வெறுக்கும்பாது இருப்பது. ஏழாவது கடமை, தன் நாவாலும் கையாலும் பிற முஸ்லிம்களுக்கு தீங்களிக்காது இருப்பது. எட்டாவது கடமை, சிரமம் தராமல் இருப்பது. ஒன்பதாவது கடமை, ஒவ்வொருக்கும் அவர்கள் குண ஒழுக்கத்திற்கு தக்கவாறு கண்ணியம் செய்வது. பத்தாவது கடமை, தன்னை விட வயதில் மூத்தவர்களுக்கு கண்ணியம் செய்வது. 11வது கடமை, சிறியவர்களிடம் அன்பு காட்டுவது. 12வது கடமை, எல்லாரிடமும் முகமலர்ச்சியுடன் பேசுவது. 13வது கடமை, வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுவது. 14வது கடமை, பிறரின் குறைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது. 15வது கடமை, கண்ணியத்துக்குரியவர்களுக்கு கண்ணியம் செய்வது. 16வது கடமை, ஒரு முஸ்லிமின் உயிருக்கோ உடைமைக்கோ அநியாயம் நடந்தால் அதிலிருந்து அவரை விலக்குவது. 17வது கடமை, ஒருவர் கைலாஹ் முசஃபா கொடுத்தால் அவருக்கு கைலாஹ் கொடுத்து அவரின் நலன்களை கேட்டு அவர் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் பங்கு பெறுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அவைகள் பல உள்ளன. அவற்றில் சில கடமைகளை நான்கு சொல்கிறேன். ஒரு முஸ்லீம் நோயுற்றால் அவரிடம் சென்று நலம் விசாரித்தல். இரண்டாவது கடமை, அவர் இறந்துவிட்டால் ஜனாசாவை பின்தொடர்வது. மூன்றாவது கடமை, அழைத்த விருந்தை ஏற்றுக்கொள்வது. நான்காவது கடமை, சலாமுக்கு பதில் கூறுவது. ஐந்தாவது கடமை, தும்மினால் யா ரஹ்மக்குமுல்லாஹ் என்று கூறுவது. ஆறாவது கடமை, தன் விரும்புவதையே சகோதரருக்கும் விரும்புவது, தன் வெறுக்கும் ஒன்றை மற்றவருக்கும் வெறுக்கும்பாது இருப்பது. ஏழாவது கடமை, தன் நாவாலும் கையாலும் பிற முஸ்லிம்களுக்கு தீங்களிக்காது இருப்பது. எட்டாவது கடமை, சிரமம் தராமல் இருப்பது. ஒன்பதாவது கடமை, ஒவ்வொருக்கும் அவர்கள் குண ஒழுக்கத்திற்கு தக்கவாறு கண்ணியம் செய்வது. பத்தாவது கடமை, தன்னை விட வயதில் மூத்தவர்களுக்கு கண்ணியம் செய்வது. 11வது கடமை, சிறியவர்களிடம் அன்பு காட்டுவது. 12வது கடமை, எல்லாரிடமும் முகமலர்ச்சியுடன் பேசுவது. 13வது கடமை, வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுவது. 14வது கடமை, பிறரின் குறைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது. 15வது கடமை, கண்ணியத்துக்குரியவர்களுக்கு கண்ணியம் செய்வது.